வணக்கம் நண்பர்களே. இன்ஃப்ளேஷன், பணவீக்கம், இதை பற்றி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய எதிர்கால திட்டத்துக்காக நாம் பண்ணுற முதலீடுகள்லேருந்து வர்ற ரிட்டர்ன் இந்த பணவீக்கத்தை தாண்டி அதிகமாக வந்தால் தான் நம்மளுடைய நோக்கம் நிறைவேறும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு பெரிய மருத்துவ செலவு வந்துச்சுன்னா நம்மளுடைய எதிர்கால திட்டத்தையும் சேமிப்பையும் ஒரே நாளில் காலி செஞ்சுட்டு போயிடும். ஆனால் நாம் அடிக்கடி கேள்விப்படாத ஒன்று என்னென்னா மெடிக்கல் இன்ஃப்ளேஷன். இது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இன்னைய தேதியில் இந்தியாவில் மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா 14%. ஆசியாவிலேயே இந்தியாவில் தான் மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா இந்தியாவில் ஒவ்வொரு வருஷமும் மருத்துவ செலவுகள் ராக்கெட் வேகத்தில் ஏறிக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தினருக்கான மருத்துவ செலவுகளை நம்மளுடைய சேமிப்பு வச்சோ நம்மளுடைய முதலீடுகளை வச்சோ நிறைவேற்றிக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய சேமிப்போ முதலீடோ ஒவ்வொரு வருஷமும் 14% அல்லது அதுக்கு மேலே ரிட்டர்ன் வரும் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட வராதுன்னே வச்சுக்கலாம். அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய சேமிப்பு வச்சு முதலீடு வச்சும் நம்ம குடும்பத்தினருக்கான மருத்துவ செலவுகளை நம்மளால் ஈடுகட்ட முடியாது. அப்படி இருக்கிறப்ப இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா வசதியானவங்க மருத்துவ செலவை எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்குவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னா Medical insurance மட்டும்தான். நம்மளுடைய சேமிப்பையோ எதிர்கால திட்டத்தையோ நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நமக்கும் நம்ம குடும்பத்தினருக்கும் Medical insurance அப்படிங்கிறது மிக மிக அடிப்படையான ஒன்று. இந்த Medical insurance எடுக்காமல் நம்மளுடைய எதிர்கால திட்டத்தை நம்மளால் பாதுகாத்து வைக்கவே முடியாது. அதுலேயும் வயசான அப்பா அம்மா வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக Medical insurance எடுத்தே ஆகணும். நமக்கு இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய மனைவி குழந்தைகளுக்கு இருக்கோ இல்லையோ, அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக Medical insurance எடுத்திருக்கணும். ஏன்னா வயதான அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா மெடிக்கல் செலவுகள் எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். மெடிக்கல் செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கும். அதை நம்மளால் சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளோட சேமிப்பை வச்சோ முதலீடு வச்சோ சமாளிக்கவே முடியாது. நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள்லாம் எதுவுமே நடக்க விடாமல் பண்ணிடுறது இந்த மருத்துவ செலவு. அப்படி இருக்கிறப்ப அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு Medical insurance நம்ம எடுத்து வச்சிருக்கணும். இது வரைக்கும் Medical insurance நான் எடுக்கலை, இனிமே தான் அப்பா அம்மாவுக்கு Medical insurance எடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 7 முக்கியமான பாயிண்ட்ஸை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற இந்த எல்லா பாயிண்ட்ஸுமே Medical insurance டாக்குமெண்ட்டில் இருக்கும். அதெல்லாம் பக்கம் பக்கமாக டாக்குமெண்ட் இருக்கும். அதெல்லாம் படித்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட் நம்மள்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க, நமக்கு அதுக்கு பொறுமையும் இருக்காது. நான் சொல்கிற இந்த 7 பாயிண்ட்டுமே அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கும். இதை ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸுக்கான மெடிக்கல் இன்சூரன்ஸை செலக்ட் பண்ணுங்கள். வாங்க வரிசையாக அந்த 7 பாயிண்ட்ஸ் என்னென்னங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா waiting period. இப்போ வயதான அப்பா அம்மாவுக்கு நம்ம Medical insurance எடுக்க போகிறோம் அப்படின்னா வயசானதுனால ஆல்ரெடி ஏதாவது நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பாலிசியில் வெயிட்டிங் பீரியட்னு ஒரு பீரியட் போடுவான். உதாரணமாக பிபி, சுகரு, இதய கோளாறுகள் இப்படிலாம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நோய்க்கும் waiting period அப்படின்னு ஒரு பாலிசியில் செட் பண்ணி வச்சுருப்பான். 1 வருஷம் 2 வருஷம் அப்படின்னு. அப்போ அந்த பாலிசி நம்ம எடுக்கிறோன்னா அவன் எவ்வளோ நாள் waiting period செட் பண்ணி வச்சிருக்கானோ அது வரைக்கும் அந்த நோய் சம்பந்தமாக நம்ம எந்த மருத்துவ செலவையும் இந்த பாலிசியில் claim பண்ண முடியாது. உதாரணமாக இதயம் சம்மந்தப்பட்ட நோய்க்கு waiting period 2 வருஷம் வச்சுருக்கான் அப்படின்னா 2 வருஷம் வரைக்கும் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கான செலவை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்ம கையிலேருந்து தான் போடணும். 2 வருஷத்துக்கு அப்புறம் செய்கிற செலவை தான் இந்த பாலிசியில் claim பண்ண முடியும். அதான் இந்த waiting period அப்படிங்கிறது. நாம் பாலிசி எடுக்கிறதே நம்ம அப்பா அம்மாவுக்கான மருத்துவ செலவை ஈடுகட்டிக்கணும் அப்படிங்கிறதான். அப்படி இருக்கிறப்ப இந்த waiting period இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு யூஸ்லெஸ்ஸாக போயிடும். அதனால பாலிசி நம்ம செலக்ட் பண்ணுறப்ப எதுலையெல்லாம் waiting period இல்லை அல்லது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து நாம் செலக்ட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸுக்கு Medical insurance எடுக்கிறதுலையே மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இந்த waiting period. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம்னா sub limit. இப்போ Medical insurance நாம் எடுக்கிறப்ப அதில் sub limit அப்படின்னு ஒரு கிளாஸ் வச்சுருப்பான். உதாரணமாக 10 லட்ச ரூபாய்க்கு நம்ம பாலிசி எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த நோய் வந்தாலும் அந்த 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம claim பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த பாலிசியில் சில குறிப்பிட்ட நோய்களுக்கு இந்த அமௌண்ட் வரையும் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு செட் பண்ணி வச்சுருப்பான். அதுதான் இந்த sub limit. உதாரணமாக நம்ம அப்பா அம்மாவுக்கு 10 லட்ச ரூபா பாலிசி எடுத்து வச்சுருக்கோம். அதில் இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா தான் sub limit அப்படின்னு செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு அந்த இதய நோய் சம்மந்தமான சிகிச்சை எடுக்கிறப்ப 3 லட்ச ரூபா வரைக்கும் தான் நம்ம இதில் claim பண்ணிக்க முடியும். இதே பில்லு 5 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுங்களேன், 3 லட்ச ரூபா இதில் claim பண்ணிக்கிட்டு மிச்சம் இருக்கிற 2 லட்ச ரூபா நம்ம கையிலேருந்து தான் கட்டணும். அதுதான் இந்த சப் லிமிட்டுங்கிற ஆப்ஷன். பொதுவாகவே வயசான அப்பா அம்மாவுக்கு நம்ம சிகிச்சைக்கு போகிறப்ப இன்னும் இவ்வளோ செலவு தான் ஆகும் அப்படின்னு நம்ம முன்னாடியே முன்கூட்டியெல்லாம் தீர்மானிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப பாலிசியில் இந்த sub limit இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பாலிசி எடுத்துமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால தான் நம்ம Medical insurance எடுக்கிறப்ப இதை ஏதாவது sub limit இருக்கா, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாலிசியை செலக்ட் பண்ணணும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா co payment. இது என்ன அப்படின்னா நமக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குற இன்சூரன்ஸ் கம்பெனி பாதி அமௌண்ட்டை கொடுக்கும், நாம பாதி அமௌண்ட்டு போடணும். இதுதான் கோ பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷன். இது எதுக்கு இந்த ஆப்ஷன் வச்சுருக்கான் அப்படின்னா இந்த நம்ம பாதி அமௌண்ட்டு போடுறோம், இன்சூரன்ஸ் கம்பெனி பாதி அமௌண்ட்டு போடுறதுனால பிரீமியம் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே முழுசாகவே இன்சூரன்ஸ் கம்பெனி தான் போடணும் அப்படின்னா அதுக்கு பிரீமியம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஒரு பாயிண்ட் வச்சுருக்கான். ஆனால் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு நம்ம Medical insurance எடுக்க போகிறப்ப இந்த co payment இல்லாத மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா வயசான காலத்தில் அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம ஆஸ்பத்திரி போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கையிலேருந்து அமௌண்ட்டை போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேமிப்பு முதலீடு கரைஞ்சு போயிடும். அதனால co payment இல்லாத அல்லது ரொம்ப கம்மியாக இருக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸை தான் நம்ம அப்பா அம்மாவுக்காக செலக்ட் பண்ணணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா எக்ஸ்க்ளூசன். நாம் எடுக்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸில் எந்த நோயெல்லாம் கவர் ஆகாது அப்படின்னு சொல்கிற செக்ஷன் தான் இது. நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு Medical insurance எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய உடம்பு கண்டிஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரியான நோய்கள் இருக்குது, எந்த மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஓரளவு நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸ்க்ளூஷனில் அது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பாலிசியை செலக்ட் பண்ணணும். இப்படி தெரியாமல் நம்ம எடுத்துகிட்டு claim பண்ண போகிறப்ப இந்த நோயெல்லாம் இதில் கவர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் இதை முக்கியமாக நம்ம பார்த்துக்கணும். அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா claim settlement ratio. எல்லா கம்பெனியுமே Medical insurance கொடுக்குறாங்க, ஆனால் 100% claim பண்ணி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதை எப்படி கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும்னா ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எவ்வளவு இன்சூரன்ஸ் claim கேட்டு வந்திருக்கு, அதில் எத்தனை அப்ளிகேஷனை அவங்க claim பண்ணி கொடுத்துருக்காங்க, இதுதான் இந்த claim settlement ratio. இப்போ நாம் Medical insurance எடுக்க போகிறப்ப நாம் எல்லா கம்பெனியோடைய claim செட்டில்மெண்ட் ரேஷியோவையும் ஒப்பிட்டு பார்த்து எது மேக்ஸிமம் இருக்கோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஆறாவது பாயிண்ட்டு அடிக்குவேட் sum assured, அதாவது தேவையான அளவுக்கு Medical insurance எடுத்துருக்கணும். இது வந்து ஒவ்வொரு சிட்டியை பொறுத்து மாறும். மெட்ரோ சிட்டிலெல்லாம் ஒரு அதிகபட்சம் ஆவரேஜாக 20 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம வேலை எடுத்துருக்கணும். இதுவே டயர் 2 சிட்டி திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி, மதுரை இந்த மாரி அப்படின்னா மினிமம் 10 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம இன்சூரன்ஸ் எடுத்துருக்கணும். இன்சூரன்ஸுங்கிறதே எமர்ஜென்சியாக நம்ம கையிலேருந்து பணத்தை செலவு பண்ணாமல் claim பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம எடுத்து மாதம் மாதம் பிரீமியம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக போகிறப்ப திடீர்னு நம்ம எடுத்த பாலிசி எடுத்த அமௌண்ட்டை விட அதிகமான அமௌண்ட்டு பில்லு வர வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் கம்மியான அமௌண்ட்டுக்கு நம்ம பாலிசி எடுத்திருந்தோம்னா அதனால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் இதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா இண்டிவிஜுவல் பாலிசி. இப்போ அப்பா அம்மா 2 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 பேருக்கும் சேர்த்து ஒரே பாலிசியாக எடுத்துடக்கூடாது. 2 பேருக்குமே தனித்தனியாக நம்ம பாலிசி எடுக்கணும். ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நம்ம பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த 10 லட்ச ரூபாயில் ஒருத்தருக்கு மேக்ஸிமம் மருத்துவ செலவு வந்துச்சு அப்படின்னா ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா ஆயிருச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிற 3 லட்சத்தை வச்சு இன்னொருத்தோட மருத்துவ செலவை நம்மளால் ஈடுகட்ட முடியாமல் போயிடும். அதனால 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா தனித்தனியாக இண்டிவிஜுவலாக Medical insurance எடுத்து வைக்கிறது நல்லது. இப்போ நம்ம பார்த்த இந்த 7 பாயிண்ட்ஸ் தான் Medical insurance எடுக்கிறதுல முக்கியமானது. இது எல்லாமே இந்த பாலிசி டாக்குமெண்ட்டில் இருக்கும். நீங்கள் ஏஜென்ட்கிட்ட கேட்டாலும் சரி, நெட்டில் நீங்களே சர்ச் பண்ணி பார்த்து செலக்ட் பண்ணாலும் சரி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸை செலக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. இதே மாதிரி personal finance சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.